வணக்கம் தமிழக மக்களே. இப்போ எங்க பார்த்தாலும் யார் வீடியோ போட்டாலும் எல்லாரும் சொல்ற ஒரே விஷயம், ஐம்பது வருட அரசியல் பாரம்பரியம் கொண்ட திரு செங்கோட்டையன் அவர்கள் வந்து தாவேக்கால இணைஞ்சிட்டாரு. அவர் வந்ததுனால விஜயோட கட்சி அப்படியே மாறிடும், இப்படியே மாறிடும், அவர் வந்து அரசியல் சாணக்கியர், அரசியல் வித்தகர், என்னென்னமோ சொல்றாங்க. எல்லாமே உண்மைதான். அவருக்கு அவ்வளோ அரசியல் அனுபவம் இருக்கு, எல்லாமே கரெக்டு தான். ஆனால் ஒரு விஷயம் என்னன்னா, அவர் ஏற்கனவே சொல்லியிருந்தாரு, பிஜேபி தான் வந்து என்கிட்ட சொல்லி இந்த ஒருங்கிணைப்பு நடவடிக்கைகளை செய்ய சொன்னாங்க அப்படின்னு சொன்னார். அதுக்கப்புறம் அது என்ன ஆச்சுன்னு புரியல. இப்போ தாவேக்கால ஜாயின் பண்ணுறது எதுக்காக ஜாயின் பண்ணுறாரு அப்படிங்கிறதும் புரியலை. ஆனால் இதில் ஒரு விஷயம் ரொம்ப கவனமாக பார்க்க வேண்டிய விஷயம் என்னன்னு கேட்டிங்கன்னா, ஐம்பது ஆண்டுகள் அவர் உழைத்த AIADMK கட்சியிலிருந்து அவரை நிறு அவரை நீக்கினதுக்காக ஒரு தொண்டர்கள்ட்ட இருந்தோ ஒரு தலைவர்கள்ட்ட இருந்தோ எந்த எதிர்வினையும் வரல, எந்த சப்போர்ட்டும் வரல, எந்த போராட்டமும் வெடிக்கல. எல்லாரும் இனிப்பு வழங்கி கொண்டாடிட்டு இருந்தாங்க. அதுதான் ஏன்னு எனக்கு உண்மையிலே புரியல. நன்றி மக்களே.